வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் சிலம்பாலயம் மின்னல் ஆசான். இப்போது பல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஒரே விஷயம் இல்லாமல் பல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் சில விஷயங்கள் கொஞ்சம் பிரேக் ஆகிருக்கும், மறுபடியும் வரும். நீங்கள் அதை பற்றி நினைக்க வேண்டாம், வந்துட்டு தான் இருக்கும் எல்லாமே. சரியா? வர்மங்கள் அதோடு சேர்ந்து வந்துகிட்ருக்கும், வர்மம் போட்டுட்ருக்கோம், பாருங்கள். இப்போ என்னென்னா, தமிழரின் பாரம்பரிய போர்க்கலை, அதில் ஆயுதங்கள் வச்சு பண்ணியிருப்போம், கையால் பண்ணியிருப்போம், நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அதில் கைமுறை வந்து நம்ம வந்து அதை தமிழருடைய பாரம்பரிய தற்காப்பு முறை, அந்த முறையை தான் இப்போ வந்து அடிமுறைங்கிற பேரில் வந்து மாற்றப்பட்டிருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இப்போ நம்மளை அந்த இதுக்கேற்ப நம்மளை அப்படி தான் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ அடித்தா நம்ம எப்படி நிற்கணுங்கிறதுக்கு அது ஒரு முறை, அது அடிக்கக்கூடிய முறை, அந்த அடிமுறைன்னு பேர் இருக்குது. அது தப்பு கிடையாது. சரியா? ஆனால் இதோட உண்மையான இது என்னென்னா போர்க்கலை. இது இதில் பல போர்க்கலையில் பல முறைகள், பல தாக்குதல், பல ஆயுதங்களால் தாக்குதல், பல ஆயுதம் இல்லாத நிராயுத முறையாக இருக்கும்போது ஏற்படக்கூடிய விஷயங்கள். அந்த நேரத்தில் கையால் நம்ம வந்து எப்படி பண்ணுவோம், அடிக்கும்போது எப்படி தடை பண்ணுவோம், எப்படி அடித்தா எப்படி நம்ம கீழே விழுவோம், எப்படி அடித்தா ஒரு அடி அடித்தா நம்ம எப்படி அவனை வந்து வீழ்த்தினா எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து நம்ம வந்து அடிமுறையிலே கொண்டு வந்து அது மூலமாக வந்து நம்ம வரம்புகள் அதில் வரும். இது ஒரு கணக்கு. அது மாதிரி தான் இப்போ நம்ம என்னென்னா, அது தமிழரின் பாரம்பரிய போர்க்கலையை வந்து நம்ம வந்து இப்போ நம்ம வெளியிட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. அதில் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், பெரிய அளவு ஒன்றும் இருக்காது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்து புரிஞ்சு உங்களுக்கு கற்றுக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு இருக்கும். அதில் ஒன்றும் இல்லை, மேல் வெட்டு கீழ் வெட்டு கால் பட்டு, அவ்வளோதான். சரியா? மேலே ஒரு வெட்டு, கீழே ஒரு வெட்டு, சைடை அதே மாதிரி மேல் வெட்டு, அப்புறம் கீழ் வெட்டு, அப்புறம் கால் அடி, இவ்வளோதான். இவ்வளோதான் உண்டு. இதை வந்து இந்த நாலு பக்கம் திசை, இப்போ நாலு திசைன்னு சொல்கிறோம் இல்லையா, திசைக்காக நாலு பக்கம் பண்ண பண்ணுவோம். எந்த ஒரு முறை எடுத்தாலும் இந்த நாலு பக்கம் பண்ணக்கூடிய வழக்கம். அதனால் நம்ம வந்து அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சொல்லுவாங்க இல்லையா, நாலா திசையும் வந்தாலும் அட்டாக் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நம்ம நாலு பக்கம் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது என்ன விஷயம்னா, நம்ம வந்து பயிற்சி கொடுத்து பண்ணலை, வந்த இடத்துல நம்ம வந்து மா சொன்ன நீங்கள் வாடா ரெண்டு வாடா இப்படி பண்ணுங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க, அவ்வளோதான். இதில் வந்து பயிற்சி கொடுத்தாச்சுன்னா இன்னும் ஃபினிஷிங் அழகாக இருக்கும். பயிற்சி கொடுத்து செய்முறை செய்து கொஞ்சம் ஒரு மாதம் நம்ம ட்ரைனிங் கொடுத்துருந்தா பயிற்சி இன்னும் பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். இது அப்படி கிடையாது. யதார்த்தமாக அடித்தா என்ன இருக்கும், சரியா? பஜாரில் யதார்த்தமாக அடித்தா என்ன இருக்குமோ அதை அதை அடி, அந்த அடி எப்படி தடுக்கணும், எப்படி ஒளிஞ்சு போகணும், இதான் போட்டிருக்கோம். இது பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து பயன்பெறுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொறுமையாக பாருங்கள், பார்த்து நீங்கள் வந்து பண்ணுங்கள். இன்னொன்றும் வீடியோ அடுத்த வீடியோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். இப்போ இடையில கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, கொஞ்சம் சில வேலை வைத்தியசாலை வச்சுருக்கோம், அதனால் வைத்தியம் போயிட்டுருக்கனால கொஞ்சம் பிரேக் ஆகிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துக்கிட்டு தான் இருக்கும், அது கண்டினியூவாக வரும். சரியா? அதனால் அது பாருங்கள். அப்புறம் இன்னொரு செய்தி என்னென்னா, இந்த முடி, தலைமுடி இருக்கு இல்லையா, தலைமுடிக்கான கூந்தல் தைலம், சரியா? அது நம்ம ஒன்று தயார் பண்ணியிருக்கிறோம். அது தேவையுள்ளவங்க வந்து நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்பர் போ கொடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுனா நம்ம வந்து அதை வந்து கொரியர் பண்ணி தந்துடலாம். அது பிரச்சனை ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதை வந்து பக்காவாக வேலை செய்யும், முடி வளர்கிறதுக்கு, சரியா? மேக்ஸிமம் முடி வெள்ளையாக இருக்க ஓரளவுக்கு கர் கறக்கக்கூடிய அளவுக்கும் நமக்கு வந்து ஏற்படும். இது நாள்பட செய்து வரும்போது முடி வந்து கறக்கும், சரியா? வெள்ளையாக இருக்கிற கறக்கும், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிவிடுங்க, சரியா? சரி, இனி மீண்டும் நம்ம அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.